வணக்கம். கம்பராமாயணம் பாலகாண்டம் பகுதி 5. வசிஷ்டர் தலைமையில் திருமணம் நடந்தேறியது. மணத்தவிசில் மங்கை இளநங்கை சீதையும் அடல் ஏறு போன்ற விடலையாகிய ராமனும் இருந்த காட்சியை கண்டவர் மனம் குளிர்ந்தது. தன் மகளை மருமகன் கையில் சனகன் ஒப்புவித்தான். ஆசிகள் நல்கினான். நீவீர் இருவரும் வீரனும் வாளும் போலவும் கண்ணும் இமையும் போலவும் கரும்பும் சாறும் போலவும் பூவும் மணமும் போலவும் நிலவும் வானும் போலவும் அறிவும் அழகும் போலவும் இணைந்து வாழ்வீராக என வாழ்த்தினான். அவள் மெல்லிய கரங்களை பிடித்து ராமன் கைகளில் தந்து சடங்கின்படி அவளை ஒப்புவித்தான். அவள் மலர்கரங்களை பற்றி ராமன் அன்று முதல் அவள் இன்னுயிர் துணைவனாயினான். அந்தணர் ஆசி கூறினர். சுமங்கலிகள் மங்கள வாழ்த்து பாடினர். நகர மாந்தர் பூவும் அரிசியும் தூவி ஆசி கூறினர். விண்ணவர் மலர் மாரி பொழிந்து மகிழ்ச்சியை தெரிவித்தனர். சங்குகள் முழங்கின, முழவுகள் தழங்கின. பேரரசர் பொன்மழை பொழிந்தனர். முத்தும் மணியும் எங்கும் இறைக்கப்பட்டன. கத்தும் குழலோசை காதிற்பட்டது. மணமிக்க மலர்கள் எங்கும் மணந்தன. புலவர்கள் பாக்கள் வாழ்த்துச் செய்திகளை யாத்து அளித்தன. வேள்வி தீயின் முன் செய்ய வேண்டிய சடங்குகளை செம்மையாய் செய்தனர். மணத்தவிசிலிருந்து பின் எழுந்து அம்மேடையை வலம் வந்தனர். அவள் அவனோடு ஒட்டி கொண்டு உறவாடி பின்தொடர்ந்தாள். அவள் மெல்லிய கரங்களை பற்றி கொண்டு அம்மேடையை சுற்றி வந்தான் ராமன். அம்மி மிதித்து அருந்ததியை அவளுக்கு காட்ட அவள் வணங்கினாள். வேதங்கள் ஒலித்தன, கீதங்கள் வாழ்த்தொலி பெருக்கின. பேதங்கள் நீங்கி இருவர் மனமும் ஒன்றுபட்டன. மனம் முடித்துக் கொண்ட அவர்கள் பெரியோர்களை வணங்கி வாழ்த்துரைகள் பெற்றனர். முதற்கண் கைகேயியை வணங்கினர். பெற்ற தாயை விட பாசமிக்க தாய் அவளாதலின் அவளுக்கு முதன்மை தந்தான் ராமன். அடுத்து பெற்ற தாய் கோசலையையும் தான் மதித்து போற்றிய சிற்றன்னையாகிய சுமித்திரையையும் வணங்கினான். மாமியார் மூவரும் மருமகளை மனமாற வாழ்த்தினர். அவள் பேரழகும் பெருவனப்பும் அவர்களை பெரிதும் கவர்ந்தன. அவள் மாமியார் மெச்சும் மருமகள் ஆயினாள். வீட்டுக்கு வந்த திருமகள் என பாராட்டி பேசினர். ராமன் கண்டெடுத்த அரிய அணிகலன் அவள் என ஆராதித்தனர். ராமன் தானே தேடி அவளை கண்டான். மனமொத்த காதல் அவர்களை பிணைத்தது. அவன் தேர்வு மெச்சத்தக்கது என உச்சியில் வைத்து புகழ்ந்தனர். இவளை தவிர ராமனுக்கு வேறு யாரும் மனைவியாக முடியாது என்று அவள் தகுதியை மிகுதிப்படுத்தி பேசினர். செல்வமும் சிறப்பும் பெற்று நீடித்து வாழ்க என கோடித்து வாழ்த்தினர். சீதை மண்ணில் கிடைத்த மாணிக்கம், பூமகள் தந்த புனைக்கோதை.
அவள் சனகன் வளர்ப்பு மகள். மற்றொருத்தி பிறப்பு மகளாக அவளுக்கு வாய்த்தாள். அவள் பெயர் ஊர்மினை என்பது. இலக்குவனை அவள் தன் இலக்காக கொண்டாள். சனகன் தம்பி மகளிர் இருவரை முறையே பரதனுக்கும் அவன் தம்பி சத்ருக்கனனுக்கும் மணம் முடித்தனர். மிதிலையில் பெண் தேடு படலமும் மணம் முடிக்கும் படலமும் முடிந்தன. இவற்றை பெரியவர்கள் முன்னிட்டு பின்னிட்டதால் கவிதைகளும் காவியங்களும் விவரித்து பேசவில்லை. சாதாரண நிகழ்ச்சிகளாக நடந்து முடிந்தன. ஆரவாரமின்றி அமைதியாய் நிகழ்ந்தன. பெண் எடுத்த இடம் ஒரே இடமாய் இருந்ததால் அதனையே மடமாக கண்டு சனகன் விருந்தினராய் தங்கினர். உணவும் களியாட்டமும் கொண்டனர். மன்னர் தம் சுற்றமும் படைகளும் ஆட்களும் உண்டாட்டு படலத்தில் உறங்கி மகிழ்ந்தனர். நாட்கள் சில நகர்ந்தன. வந்தவர் அனைவரும் தத்தம் நாடு நோக்கி திரும்பினர். மிதிலை மகளின் மதிலை கடப்பதற்கு துணையாக இருந்த தவமுனிவர் விஸ்வாமித்திரரும் தம் கடமை முடிந்துவிட்டது என்று கூறி விடைபெற்று நடை கட்டினார். வடபுலத்தே இருந்த இமயம் நோக்கி இமயமலை சாரல் அவர் தங்கி தவம் செய்யும் தவப்பள்ளியாயிற்று. எல்லாம் இனிமையாக முடிந்தன. பண்புமிக்க பாரத நாட்டில் துன்பம் இழைக்கும் சாதி பிரிவுகள் இல்லாமல் இல்லை. அந்தனர் ஞானத்திலும் வேத சாஸ்திரம் கற்பதிலும் விற்பனராய் திகழ்ந்தனர். நூல்கள் பல கற்றதோடு நுண்ணறிவு மிக்கவராய் இவர்கள் விளங்கினர். தவசிகள் என்போர் பெரும்பாலும் அந்தனரே. இவர்கள் ஞான தலைவர்களாய் மதிக்கப்பட்டனர். அரசர்கள் நாட்டு ஆட்சித் தலைவர்களாய் இருந்தனர். இவர்களை சத்திரியர் என்றனர். இவர்கள் போர் செய்து பகைவர் தொல்லைகளிலிருந்து நாட்டு எல்லைகளை காத்தனர். அமைதியான வாழ்வுக்கு அரணாய் விளங்கினர். வலிமை மிக்கவர்களாய் விளங்கியதால் இவர்களை மக்கள் தலைவர்களாய் ஏற்றுக்கொண்டனர். தவசிகளை ஞான தலைவர் என மதித்தனர். அவர்களுக்குள்ளும் ஒரு சிலர் மாவீரர்களாய் திகழ்ந்தனர். அவர்களுள் ஒருவன் பரசுராமன் என்பவன். அவன் சமதக்கனி முனிவர் மகன். அம்முனிவரை காத்த வீரியார்ச்சுனன் என்ற அரசன் கொன்றுவிட்டான். தந்தையை கொன்றவனை பழிவாங்க அந்த அரசனை மட்டுமன்றி அவன் வாரிசுகளையும் தீர்த்து கட்டினான் பரசுராமன். மன்னரே அவனுக்கு நேர் எதிரிகனாய் மாறினார். தனிப்பட்ட பகை சாதி பகையாய் உருக்கொண்டது. 21 தலைமுறைகளாய் அவன் மன்னன் இளைஞர்களை களை அறுத்து வந்தான். அவர்கள் சிந்தும் குருதியை குளமாக்கி அதில் நீராடி தந்தைக்கு ஈமக்கடன் செய்து அவருக்கு ஏம நெறி வகுத்து தந்தான். ஒரு வழியாக சினம் அடங்கி தவத்தில் கருத்தை செலுத்தினான். வல்லவனுக்கு வல்லவன் தோன்றாமல் இருப்பதில்லை. தேவர் திருமாலுக்கும் சிவனுக்கும் பகையை மூட்டிவிட்டு யார் பெரியவர் என்று குரல் எழுப்பினர். ஆரம்பத்தில் புகழ்மொழிக்கு செவிசாய்த்து தம் நிலை மறந்து ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர்.
இவர்கள் வில்களில் எது ஆற்றல் உடையது என்று வினா எழுப்பினர். தங்களை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கின்றனர் என்பதை அறிந்து கொண்டு அவர்கள் தம் கேளிக்கையை நிறுத்திக் கொண்டனர். போரை தவிர்த்து அமைதி காட்டினர். சிவதனுசு கைமாறி இறுதியில் சனகன் வசம் வந்து சேர்ந்தது. மாலின் வில் சமதக்கினி முனிவரிடம் ஒப்புவிக்கப்பட்டது. பின்பு அவர் மகன் பரசுராமன் அதற்கு வாரிசு ஆனான். மாலின் வில் தன்னிடம் இருப்பதால் அவன் தருக்கி தீர்ந்தான். பரசுராமன் பல மன்னர்களை புறமுதுகிடச் செய்தவன், மூத்தவன், தவத்தில் தலை சிறந்தவன், ஆணவம் மிக்கவன். அவன் பெயரை சொன்னாலே அரசர் நடுங்கினர். அவன் முன் வராமல் ஒடுங்கினர். ராமன் வில்லை முறித்த ஒலி விண்வரை எங்கும் அதிர்ந்து சென்றது. இப்பேரொலியை கேட்டு பரசுராமன் கிளர்ந்து எழுந்தான். சிவதனுசினை முறித்து ராமன் அங்கு இருப்பதை உணர்ந்தான். அவனை வழியில் மடக்கி இடக்கு செய்வது என்று முடிவுக்கு வந்தான். மணம் முடித்து அயோத்தி திரும்பும் வழியில் அவனை நிறுத்தி தன்னோடு போருக்கு அழைப்பது என்று முடிவெடுத்தான். மழுப்படை ஏந்திய ராமன் பரசுராமன், விற்படை ஏந்தியவன் கோதண்டராமன். படைக்கருவிகளால் இவர்கள் வேறுபடுத்தி உணரப்பட்டனர். ராமன் அயோத்தி திரும்பினான். சுற்றமும் சூளமும் சூழ தேரேறி வந்து கொண்டிருந்தான். மழுப்படை ஏந்திய பரசுராமன் வழிப்பறி கொள்ளையன் போல் குறுக்கே வந்து நின்றான். இவன் யார், ஏன் இங்கு வந்தான் என்பது ராமனுக்கு விளங்கவில்லை. தசரதன் முதியோன் ஆதலின் அவன் சரிதம் அறிந்தவனாயிருந்தான். அவன் சத்திரியர் பகைவன், அவர்களை வேரறுத்து போர் செய்தவன் என்பதை அறிந்தான். அடப்பாவி, நீயா என்று குரல் கொடுத்து அலறிவிட்டான். அவன் முன் தான் நிற்க முடியாது என்பதால் அலறி விழுந்தான். நா புலர உயிர் பிச்சை கேட்டான். இந்த கிழவனை பரசுராமன் ஒரு எதிரியாக ஏற்கவில்லை. மறுபடியும் சாதி வெறி அவனை தலை கொள்ளவில்லை. மதவெறி அவனை மடுத்தது. சிவதனுசா மாலின் வில்லா எது உயர்ந்தது என்பது தலை கொண்டது. அற்ப சிறுவன் சொற்ப வில்லை சொகுசாக வளைத்து விட்டான். மாலின் வில்லை கண்டு அவன் மலைவது உறுதி என்று நம்பினான். தசரதனுக்கு பரசுராமனை எதிர்க்க துணிவில்லை. எங்கே தன் மகனை பகையாக்கி தம் வாழ்வை நகையாக்கி விடுவானோ என்று திகைத்தான். செயல் மறந்து நினைவு இழந்து மயக்கமுற்று தரையில் விழுந்து விட்டான். ராமனை சந்தித்து பரசுராமன் தன் கை வில்லை காட்டி, இதை வளைப்பது இருக்கட்டும், முறிப்பது கிடக்கட்டும், எடுத்து தூக்க முடியுமா என்று கூறி அவன் வீரத்தை தூண்டி ஊக்குவித்தான். தூக்கவும் முடியும், அதை கொண்டு தாக்கவும் முடியும் என்றான் ராமன். முதலில் இதனை தூக்கி வளை என்று அந்த இளைஞனை அழைத்தான் பரசுராமன். ராமன் அந்த வில்லை தன் கையில் வாங்கி வளைத்து காட்டி அதன் நாணையும் ஏற்றி அம்பும் குறிவைத்தான். இதற்கு இலக்கு யாது என்று கேட்டான். வல்லவன் என்று செருக்கி திரிந்த புல்லன் யான், என்னை இலக்கு ஆக்குக என்றான் பரசுராமன். பகையற்ற உன் மீது மிகையற்ற நான் அம்பு ஏவ மாட்டேன் என்றான் ராமன்.
வம்புக்கு இழுத்தேன், அதற்குரிய விலை தந்துதான் ஆக வேண்டும் என்றான் பரசுராமன். அவன் விட்ட அம்பு அவன் ஈட்டிய தவத்தை வாரிக்கொண்டு ராமனிடம் சேர்த்தது. முனிவன் தன் தவமும் வல்லமையும் இழந்து அடங்கி சினமும் ஆணவமும் நீங்கி திருந்தி அமைந்தான். பரசுராமன் அரசுராமனிடம் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு கால் சென்ற வழி தவம் செய்ய இமயமலை சாரலை நோக்கி சென்றான். ராமன் என்றால் கோதண்ட ராமன் தான் என்று உலகம் பேசும்படி அவன் புகழ் பன்மடங்காகியது. தவ முனிவனிடம் வென்று பெற்ற வில் அப்பொழுது தேவைப்படவில்லை. அதை வருணனிடம் தந்து பாதுகாப்பாக வைத்திருக்கும்படி ராமன் ஆணையிட்டான். அது பிற்காலத்தில் கரனோடு போர் செய்யும் போது பயன்பட்டது. அவன் சிரம் நீக்க இந்த வில்லை கேட்டு பெற்றான். தக்க சமயத்தில் உதவியது. பரசுராமனிடம் பெற்ற பரிசு இந்த வகையில் அவனுக்கு பயன்பட்டது. பரசுராமன் வடக்கு நோக்கி விடைபெற்றதும் அடக்கமாக தந்தையை அணுகி தன் வெற்றியை விளம்பினான் ராமன். அச்சம் நீங்கி தசரதன் நல்லுணர்வு பெற்று களிப்பு என்னும் கடலுள் ஆழ்ந்தான். தீமை விலகிற்று என்பது ஒன்று, ராமன் வெற்றி பெற்றான் என்ற சிறப்பு மற்றொன்று. துயரமும் அயர்வும் நீங்கி அனைவரும் இனிமையாய் அயோத்தி அடைந்தனர். மாற்றம் அல்லது ஏற்றம் எதுவும் இல்லாமல் தசரதன் வாழ்க்கை சென்றது. மணம் செய்து கொண்டு வந்த பரதனை அவன் பாட்டனார் அழைத்து விருந்து வைப்பதற்கு அழைப்பு அனுப்பினார். கேகய மன்னன் விடுத்த செய்தியை ராமனின் அடுத்த தம்பியாகிய பரதனிடம் தசரதன் எடுத்து கூறினான். நீ சில நாள் சென்று தங்கி வருக என்று சொல்லி அனுப்பினான். பரதனும் தசரதனிடம் விடை பெற்றுக் கொண்டு ராமனை வணங்கி பிரிய மனமில்லாமல் அரிதிர் பிரிந்தான். ராமனை அவன் தன் உயிரையும் விட அதிகமாக நேசித்தான். ஆதலின் பிரிவிற்கு மிகவும் வருந்தினான். செல்லும் இடம் அவனுக்கு தேனிலவாக இல்லை, நிலவு இல்லாத வானாக இருந்தது. இவனை அழைத்துச் செல்ல தாய்மாமன் உதயசித்து வந்திருந்தான். அவன் ஓட்டிய தேரில் கேகய நாட்டை நோக்கிச் சென்றான். அவனோடு இளையவனான சத்ருக்கனனும் சென்றான். நாட்கள் 7 அவன் ஊர் செல்வதற்கு இடையிட்டன. 7ஆம் நாள் அவர்கள் தம் தாய் பிறந்த நாட்டை அடைந்தனர். தசரதனும் ஆட்சி பீடத்தில் தொடர்ந்து அமர்ந்து மக்களுக்கு காட்சி தந்து தனக்குரிய கடமைகளை செம்மையாய் ஆற்றிக் கொண்டிருந்தான். புயலுக்கு முன் அமைதி, அது அவன் மன நிறைவுக்கு துணை செய்தது. எதுவுமே நிலைப்பது இல்லை, மாற்றங்கள் வர காத்து கொண்டிருந்தன. இத்துடன் பாலகாண்டம் முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.